ரொம்ப ஒரு அவங்களுடைய கனவை எடுத்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம டெக்னீஷியன்ஸ், நம்ம டீம் எல்லாருக்குமே வந்து நான் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் இவங்களுடைய ஃபைட்டு, இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், இவங்களுடைய ஆக்ஷன் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. அதுக்கு மிகப்பெரிய ஒரு
ரொம்ப மன கஷ்டம், ரொம்ப ரொம்ப என்னால் இந்த லைஃப்பில் படத்தில் பார்க்கலாம், ஆனால் லைஃப்பில் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நடக்கும்போது அது என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. மற்றும் ஜானு மேமுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களும் என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்றது உங்கள் கிட்ட தான் இருக்குது, உங்களோட ஆசீர்வாதம்.
என் கூட இல்லை அவங்க. அவங்க எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிருக்காங்க இந்த மூவி. இன்னைக்கு அவங்க இல்லை, அவங்க எங்க இருந்தாலும் எங்களுக்கு பிளஸ் பண்ணுவாங்க. எங்க டீம் சார்பா அவங்களுக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். நான் வேற என்ன சொல்லணும் தெரியல. அவங்களுக்காக ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நீங்க வந்து இது பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஸ்டேஜ் பேசுகிறேன் சார். இன்னைக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கு ரீசன் வந்து Kala madam, Kala Alluri madam, director and producer. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு லீட் ரோல் கொடுத்தாங்க. அதனால நான் இன்னைக்கு இங்கே நிற்கிறேன். ஃபஸ்ட்டு இன்னைக்கு இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா அவங்க தான் எங்களோட செலிப்ரிட்டிஸ். நான் சொல்கிறேன், எத்தனையோ துறைகளில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. Police department and army, hospital, fire. அந்த சேம் டைம் இவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க வந்து இவங்க, அதில் இவங்களும் ஒருத்தர் தான். இவங்களன்னா ஐ மீன் எனக்கு எப்படி சொல்ல தெரியல, ப்ரெஸ் அண்ட் மீடியா அது எனி டைமாக இருக்கட்டும், எங்கே எங்கே இருந்தாலும் போய் அந்த ஒரு நியூஸ் வந்து கொண்டு வந்து மக்களுக்கு சேர்ற மாதிரி பண்ணுறாங்கன்னா நான் நிஜமாக ஹார்ட்ஃபுல்லாக நான் உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறேன் சார். ஸோ மூவி வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. நான் மூவி பற்றி சொன்னால் அது என்னன்னு சொல்கிறது, நாங்கள் ப ஒரு முயற்சி பண்ணி மேடம் வந்து இன்னைக்கு ஒரு ப்ராடக்டாக கொண்டு வந்தாங்க. அது அது வந்து நாங்கள் இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறோம் சார். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க. நான் மூவியில் பாயிண்ட் பாயிண்ட் சொன்னாலும் அது டைம் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பட் எனக்கு வந்து ஆல் ஷேட்ஸ் இருக்குது இந்த கேரக்டரில். மல்டி டேலண்டட் கேர்ள்னு மேடம் எல்லாம் வச்சுருக்காங்க. காலேஜ் இருக்குது, அப்புறம் அக்ரிகல்ச்சர் இருக்குது. ஸோ ஒரு விஷயம் வந்து நம்ம எப்படி சொல்கிறோம், எப்படி நம்ம நீட்டாக வச்சுக்கணும் அன்றதுக்கு ஒரு தூய்மை இந்தியா சாங் ஒன்று இருக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக ஒரு ஃபோக் சாங் பண்ணியிருக்காங்க, வெஸ்டர்ன் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு கிராஃபை வந்து ஒரு வில்லன் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மேடம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா கேரக்டர்ஸுமே ஸ்டார்டிங் டு எண்டிங் ஒர்க் கரெக்டாக இருக்குது. ஸோ மூவியில் ஒர்க் பண்ண அத்தனை டீமுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் இருக்கு இதில், டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ். ஃபர்ஸ்ட்ல எங்களை வந்துட்டு வீட்டில இருந்து ஷூட்டிங் போகிற வரைக்கும் ப- அஹ் என்ன சொல்ற, ஸ்டார்டிங் నుంచి பார்க்குறவங்கன்னா மேனேஜர், ப்ரொடக்ஷன் மேனேஜர். ஸோ அங்கிருந்து போய் எல்லாமே வர வரைக்கும் அவங்களுக்கு நான் ரொம்ப நான் டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப thanks சொல்கிறேன். அட் the same time நான் அழகாக இருக்க காமிச்சிருக்கேன்னா அது கேமராமேன் சாருக்கு ரொம்ப thanks. So five songs Suresh இது மாஸ்டர் வந்து நீங்க சொல்ல தேவையில்லை அவங்கள பற்றி. ஸோ ரொம்ப நல்லா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மூவி பண்ணுற அந்த ஃபீலிங் இல்லை. எடிட்டர் சார் சொன்னாங்க. ஸோ எல்லாருமே எல்லா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என் கூட பண்ண கிரண் சார் அவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா எல்லா எது சொன்னாலும் கரெக்டாக நல்லா பண்ணுவாங்க. அந்த கேரக்டருக்கு நல்லா இருக்காங்க. வில்லன் சார் சுதாகர் சார், இவங்க என்ன சொல் விஎம்எஸ் டிராவல் சுதாகரன் சொல்லுவாங்க, இனிமேல பரிசு சுதாகரன் கூப்பிடுவாங்க. ஸோ பாடல்கள் ஃபைவ் சாங்ஸ் வந்து சார் கொடுத்துருக்காங்க, ரொம்ப thanks sir. அந்த வரிகள் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ஃபைவ் சாங்ஸுமே ஹிட் அண்ட் டாக் வருது. At the same time college students எல்லாம் மூவி பார்த்தாங்க, நல்லா ரிவ்யூ கொடுத்தாங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு மூவி பார்த்துருக்கோம், எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். அட் the same time இன்னைக்கு வந்து கலா அல்லூரி மேடம் வந்து என் கூட இல்லை. அவங்க அவங்க எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த மூவி. இன்னைக்கு அவங்க இல்லை, அவங்க எங்க இருந்தாலும் எங்களுக்கு பிளஸ் பண்ணுவாங்க. எங்க டீம் சார்பா அவங்களுக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். நான் வேற என்ன சொல்லணும் தெரியல. அவங்களுக்காக ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நீங்க வந்து இது பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன்.
நான் உங்ககிட்ட கேட்டேன் ஆக்சுவலி, ஏன் மேம் இந்த கேரக்டர் நான் ஏன்ட்ட கொடுக்குறீங்க அப்படி கேட்டேன். நான் ரெண்டு மூணு ப்ரோக்ராம்லேருந்து சாதாரண ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுவேன். அதை பார்த்து நீ தம்பி நீ நல்லா டான்ஸ் ஆடுற, ஆனால் ஆக்டிங்லாம் அந்த அளவுக்கு வராது மேம் அப்படின்னு சொன்னால். ஆனால் என் கூட அம்மா மாதிரி இருந்து என் கூட நல்லா ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருந்து எனக்கு நல்லா அந்த டீச் பண்ணி கொடுத்தாங்க. அவ அவங்களோட ஆசீர்வாதம் நான் எனக்கு இருக்கேன். ஆனால் அவங்க இல்லாத போது எனக்கு ரொம்ப மன கஷ்டம், ரொம்ப ரொம்ப என்னால் இந்த லைஃப்பில் படத்தில் பார்க்கலாம், ஆனால் லைஃப்பில் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நடக்கும்போது அது என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. மற்றும் ஜானு மேமுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களும் என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்றது உங்கள் கிட்ட தான் இருக்குது. உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எங்கள் எங்ககிட்ட இருக்கணும். அந்த டயலாக் வந்து அவங்க தான் சொன்னாங்க. நான் வெறும் ஜான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டது, அவங்க ஜான் ஏதாவது சொன்ன ஜான் ஜான் அப்படின்னு ஃபுல்லாக. ஸோ அனைவருக்கும் மீண்டும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் எல்லோருக்கும் மாலை இனிய வணக்கம். நான் சுதாகர்.
இந்த படத்து மூலிமா நான் என்னை அறிமுகப்படுத்தினது kala alluri madam. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு என்ற பல கோணங்களில் வந்து இன்னைக்கு மேடம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுடைய முன்னெடுப்பை, அவங்களுடைய கனவை முன்னெடுத்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க, இயக்கியிருக்காங்க. அந்த படத்துல எங்களை மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த விதத்துல நான் இந்த மேடத்தை இந்த இந்த மேடையில மிஸ் பண்றேன். எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம், அவங்க வந்து இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவங்களால தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா ஒரு ஒரு முதல் இந்த படத்துல வந்து நம்ம வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு பெண்ணாக வந்து இந்த படத்தை வந்து அவங்க முன்னெடுத்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டாந்து நாளைக்கு ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதம் ஏழாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது, நவம்பர் ஏழாம் தேதி. அவங்க வந்து ஒரு அயன் லேடி மாதிரிங்க. உண்மையாக சொல்லணும்னா அவங்க ஒரு போல்டான ஒரு இந்த இந்த படத்தை தயாரித்து இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்துக்கான கதைகளை வந்து தேர்வு செஞ்சு, இந்த கதாநாயகர்களை தேர்வு செஞ்சு இந்த படம் ரொம்ப சிறப்பாக வர்றதுக்கு நல்லா வழி பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். இந்த படம் வெற்றி மூலியமாக தான் அவங்களுக்கு நம்ம இதை சமர்ப்பிக்க முடியும். எல்லாரும் இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜான்வியை பற்றி சொல்லியே ஆகணும். ஜான்வி வந்து youth and young and talent powerful lady. உண்மையிலே அவங்களுடைய அவங்களுடைய இந்த அம்மாவோட கனவை இன்னைக்கு நிறைவேற்ற போகிறது இந்த பொண்ணு தான். இவங்க தான் இந்த க இந்த கனவை நிறைவேற்ற போகிறாங்க. அவங்க தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இன்னைக்கு அவங்க தனியாக நின்று போராடுறதா யாரும் நினைக்க வேண்டாம். நாங்கள் எல்லாரும் அவங்க கூட இருக்கிறோம். அவங்கள நாங்கள் வந்து எப்பவுமே சப்போர்ட்டாக நிற்போம். எங்களுக்கு ஒரே வேண்டுதல் தான், இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஆர்பி ராஜலட்சுமி அப்படின்றவங்க தான் முத முதல் வந்து தமிழில் தயாரித்து இயக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சொற்பமாக சில பெண் இயக்குநர்கள் மட்டுமே இருந்த தமிழ் சினிமாவில் இன்னைக்கு ரொம்ப ஒரு அவங்களுடைய கனவை எடுத்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம டெக்னீஷியன்ஸ், நம்ம டீம் எல்லாருக்குமே வந்து நான் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் இவங்களுடைய ஃபைட்டு, இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், இவங்களுடைய ஆக்ஷன் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. அதுக்கு மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை நம்ம தெரிவிக்கணும். அதே மாதிரி இவங்களுடைய இந்த நம்ம விஜயசாந்தி ஐபிஎஸ் படங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபைட் சீன் பார்த்து ரொம்ப ரொம்ப பிரமிச்சிருப்போம் அந்த நேரத்தில். இன்னைக்கு போலீஸ் ஸ்டோரி ஆகட்டும், இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு ஸ்டோரி ஆகட்டும், அவங்க தயாராக இருக்காங்க. அவங்களுக்கான அடுத்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப அருமையாக வந்து கண்டிப்பாக அவங்க நல்லா பண்ணுவாங்க. அண்டு அதுக்கப்புறம் நம்ம என்னுடைய மனைவி பற்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் கூத்துப்பட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு அவங்கக்கிட்ட தான் பர்மிஷன் கேட்டேன். அவங்க அந்த நேரத்தில் எனக்கு அந்த ஃபீஸும் அவங்க தான் கட்டினாங்க. அது மூலியமாக தான் நான் ஒரு கூத்துப்பட்டறை படிச்சுட்டு தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாக்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அது மூலியமாக தான் மேடத்தை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சி எனக்கு இந்த கதாபாத்திரம் கொடுத்தாங்க. அதை நான் வந்து சரியாக பயன்படுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண editor and dance master and Kiran, பாடலாசிரியர் Rajasozhan sir, Shankar D O P sir, D O P Shankar sir தான் எனக்கு இந்த படத்தில் மேடத்தை அறிமுகப்படுத்தி வச்சார். அவருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் கோட்டி மாஸ்டர், இளங்கோ மாஸ்டர், இவங்களுடைய ஃபைட் சீன்லாம் தான் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தாரு. ரொம்ப மகிழ்ச்சி. மற்றும் எல்லா டெக்னீஷியனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த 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 ஒரு பெண் ஆளுமையோடு இந்த படத்தை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஆண்களாலே வந்து ஒரு படத்தை எடுத்து வெளியே விடுறது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும். எந்த விதத்தில் ஒரு ஒரு சோலோவாக இருந்து ஒரு லேடி வந்து இந்த பண்ணியிருக்காங்க. இதுக்கு நம்ம பத்திரிகை ஊடக நண்பர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ரொம்ப thanks master. இந்த அற்புதமான ஒரு ஃபேமிலி மாதிரி எங்களுக்கு ஒரு டீம் ஒன்று கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி. எல்லோருக்கும் நன்றி. Thank you.